Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மிதுனராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். வருடம் ஆரம்பிச்சு ஜனவரி வேடுபடுத்து. சரி, ஜனவரியில் பெரிய அளவில் ஒரு நன்மை கிடைக்கல அப்படின்னாலும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழலில் உங்களுக்கு நன்மை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவான் அஷ்டம ராசியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் ஒரு 4 நாள் தான் இருக்கார். 4 நாள் இருந்தாலும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். அதனால ஒரு தனவரவு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள்ல சந்தோஷமான ஒரு மன நிறைவை கொடுக்கும். சில பேருக்கு திடீர்னு ஒரு பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக கூட ஒரு நன்மைகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. 5/2/2025 முதல் இந்த புத பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். தந்தையார் வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு உதவிகள் கண்டிப்பாக வந்து சேரும். மூத்த உடன்பிறப்புகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். அதே மாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் தேடி வரும். இருக்கிற காரியங்கள்ல இன்னைக்கு அற்புதமா இருக்கும். அதே சமயம் சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். உறவினர்கள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். 26/2/2025 முதல் இந்த புத பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறதுங்கிறது பலம் இழக்கிறதுங்கும் போது அப்ப ஜீவன விஷயம் அப்படின்னாலே என்ன? உத்தியோகம், தொழில், வியாபாரம். கரெக்டா? இதுல ரெண்டுத்துலயும் கவனமா இருக்கணும், விவேகமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். ஒவ்வொரு வேலைகளையும் அருமையா செய்யணும். சரியா? 5, 12 குடையாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துல உச்சமடைஞ்சிருக்கார். மனசுல சந்தோஷம் இருக்கும். சரியா? சுக்கிர பகவான் சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். புரியுதா? இங்க அவர் உச்சமடைஞ்சு இருக்கிறதுனால குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் மூலம் எதிர்பார்க்கும் சில செலவுகள் வந்து சேரலாம். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நிறைவேறும். சிலருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக வரும். அதுவும் இந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு தெளிவா யோசிச்சு பிரம்மாண்டமா ஒரு செயல்படுத்தி வெற்றியை காண்பீர்கள். 6, 11 குடை அதிபதி செவ்வாய் பகவான் ஜென்மராசில வக்ரகதியில இருக்கார். உங்க ராசியிலே வருதான். அப்ப பகை ருண ரோகாதிபதி அப்படிங்கும்போது உத்தியோகத்துல ரொம்ப பொறுப்பா நடந்துக்கணும். சரியா? ஏன்னா அப்பதான் நல்லது. இல்லைன்னா மறைமுக எதிர்ப்புகள் உருவாகலாம். உங்களோட அசிஸ்டண்ட்டே உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் பண்ணுவாங்க. புரியுதா? அசிஸ்டன்ட் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க.
ஏன் அப்படின்னா இவர் வந்து வக்கரத்தில் இருக்கார்ல, பகிர்வன ரோகாதிபதி, அதனால அவங்களோட கை ஓங்குற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க விவேகமா செயல்பட்டீர்கள் என்றால் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருக்கலாம். சரியா? அடுத்தபடி லாபாதிபதி அப்படிங்கிறனால எல்லா விஷயத்திலையும் நிதானமா செயல்பட்டீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலைபார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதத்திற்கு பிறகு அருமையாக நிறைவேறும். அடுத்தபடியாக சகாயாதிபதி சூரிய பகவான் அஷ்டம ராசியில இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா 12ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார் 8ஆம் இடத்துல. அதனால 12ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. நமக்கு ஒன்றும் ஆகாது, நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உடம்பு வந்து இரும்பு, இரும்பு கோட்டை, எஃகு கோட்டை அப்படின்லாம் நினச்சிக்க கூடாது. சரியா? எந்த மனுஷ உடம்பா இருந்தாலும் வயோதிகம்னு ஒன்று வந்துடுத்து அப்படின்னாலே அப்படியே தளர்ந்து தான் போகும். அதே மாதிரி சின்ன வயசுக்காரங்களே இப்போ ரொம்ப டயர்டாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மூத்த வயதை சேர்ந்தவர்களும் உடல் ஆரோக்கியத்தில் தனியாக அக்கறை எடுத்துக்கணும். ஆனாலும் 3ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறனால உங்களோட முயற்சிகள் சாதகமாக இருக்கும். கணவன் மனை உறவு அப்படி இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. 13/2/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. 9ஆம்ங்கிறது பரவாயில்லை. ஆனால் அங்கே சனீஸ்வர பகவான் இருக்கார். சனீஸ்வர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது. ஸோ சூரியன் பிளஸ் சனி சேர்க்கை உங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். தந்தையார் விஷயத்துல, தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்தா ரொம்ப நல்லது. மூத்த உடன்பிறப்புகளெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மற்றபடி ஓரளவுக்கு உங்களுக்கு சூரிய பகவானால் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 7, 10 குடை அதிபதி குரு பகவான் வக்ரகதியில இருக்கார் விரயஸ்தானத்துல. அதாவது உங்களுக்கு இவர் வந்து கலத்திராதிபதி, ஜீவனாதிபதி ரெண்டு பேருமே விரயத்துல வக்கரமா இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. விரயங்கள் கொஞ்சம் கட்டுப்படும், செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே கொண்டு வருவீங்க. 11/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சோன்னு பலம் வந்துடுறது. ஸோ செலவுகள் ஆட்டோமேட்டிக்காக நிறைய வரும். ஏன்னா விரயஸ்தானம்ங்கிறது செலவுன்னு அர்த்தம். மோட்சம், மோட்சம்னாலே சந்தோஷ பூர்த்தி. சரியா? அப்ப சந்தோஷ பூர்த்தி அடையிறோம் அப்படின்னா சில செலவுகள் வந்து சேரும். ஒன்றும் இல்லை, ஒரு சினிமா பார்க்க போகிறோம், ஒரு நல்ல படம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க, நம்மளும் போகிறோம். சரி, குடும்பத்தில் எல்லாரும் நம்ம மட்டும் போயிட்டு வர முடியுமா? முடியாது. ஒரு 4-5 பேர் எல்லாரையும் அழைச்சின்னு போகிற மாதிரி இருக்கும். அப்போ குடும்பத்துக்கு செலவு என்னாச்சு? டிக்கெட்டுக்கு அப்புறம் நேராக வீட்டுக்கு போனோம், அது தேட்டருக்கு போனோமா, சினிமா பார்த்தோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருப்போம்? கிடையாது. கன்வெயன்ஸு, அதுக்கப்புறம் ஹோட்டல் செலவு, இப்படி வரிசையாக இருக்குல்ல, இதெல்லாம் தான் விரயம். இது சுப விரயம். அதனால தான் நான் சொன்னேன் சுப விரயத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஆனால் அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கற எடுத்துக்கோங்க, மருத்துவ செலவுகள் குறையும். மற்றபடி குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் விழுது சுகங்களுக்கு ஒன்றும் குறைவில்லை. உங்களோட தன் சுகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒன்றும் குறைவே இல்லை. அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானத்தில் விழுறதுனால ஓரளவுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக அஷ்டம ராசியில் ஒரு பார்வை விழுறதுனால உங்களோட கஷ்டங்கள் படிப்படியாக குறையும்.
அடுத்தபடியாக 8, 9 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கிய அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது வெல் அண்ட் குட். ஏன்னா அவர் தான் வந்து ஆட்சி மூல திரிகோணம், அதனால ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள், மூத்த உடன்பிறப்புகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கும் போட்ட திட்டம் வெற்றி அடையும். அடுத்தபடியாக சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் கேது பகவான். 4ஆம் இடத்துல கேது இருக்கிறது பரவாயில்லை. ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். அதனால ஓரளவுக்கு பரவாயில்லைனாலும் சுகங்களை தேடி அலைவீர்கள். அதாவது சில பேருக்கு சுகம் தானே தேடி வரும். அந்த சில நீங்கள் வந்து தேடி போகணும், ஆனால் தேடி போகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும், இல்லை வெளியூர் போயிட்டு படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குரு பகவானின் பார்வையும் இந்த கேது பகவான் வாங்குறதுனால ஆன்மீக ஞானங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல வாய்ப்புகள் மிளிரும். மனசுல ஆன்மீக சிந்தனைகள் எப்பவுமே இருக்கும். எப்போவுமே ஆன்மீக சிந்தனையில் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்காவது போயிட்டு வந்துடலாமா, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கார் உங்கள் ஜென்மராசியில். ஸோ முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். முடிஞ்சால் இந்த பிப்ரவரி மாதம் காளஹஸ்தி போயிட்டு வந்துருங்க ஒரு முறை. காளஹஸ்தி முடியாத பட்சத்தில் நீங்கள் மனசார தியானம் பண்ணிக்கோங்க. சரியா? என்ன அப்படின்னா வீட்லேயே தினம்தோறும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, தினம்தோறும் காலையில் எழுந்தோடனே ஸ்நானம் பண்ணி முடிச்சு வந்தோடனே ஓம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வராய நமக. நம்மளால போக முடியலையோ, போயிட்டு வந்துட்டா பரவாயில்ல, போயிட்டு வந்தவங்களும் சொல்லலாம், தப்பு கிடையாது. என்ன போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, இது சொன்னது ரொம்ப விசேஷம், இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். இல்லைனாலும் நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி டெய்லி சொன்னீங்கன்னாக்கா ஓம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வராய நமக இதை சொல்ல சொல்ல உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். சந்தோஷ வானில் சிறகடித்து பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக நீண்ட நாள் குழப்பங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதால் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அருமையான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.